தீனத்துல் கபாயிர் என்கிற ஒரு பானத்தை அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு குடிக்க கொடுத்து கொண்டே தீருவான். அல்லாஹ் அவனை குடிக்க வைத்துக் கொண்டே இருப்பான். தீனத்துல் கபாயிர் என்பது அந்த பானத்தினுடைய பெயர்.
Islamic reminder.
யா ரசூலல்லாஹ், அல்லாஹு தஆலா கட்டாயம் குடிக்க வைக்கிற அந்த பானம் என்ன பானம் யா ரசூலல்லாஹ்? யாருக்குரியது யா ரசூலல்லாஹ்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மதுபானம் அருந்திய மனிதனுக்கு அல்லாஹ் குடிக்க கொடுப்பான். ஹராமானதை உட்கொண்டு உலகத்தில் வாழ்ந்தானே, ஹராமான போதை வஸ்துக்களோடு வாழ்க்கையை அமைத்துக் கொண்டானே, அதை உட்கொண்டு வாழ்ந்தவனுக்கு அல்லாஹ் அந்த பானத்தை கொடுப்பான்.
Islamic reminder.
அது என்ன யா ரசூலல்லாஹ் தீனத்துல் கபாயிர்? அது என்ன யா ரசூலல்லாஹ் தீனத்துல் கபாயிர்? அது வேறொன்றுமல்ல, நரகவாசிகளுடைய உடம்பிலே இருந்து உருகி ஓடுகிற பானம், நரகவாசிகளுடைய உடம்பிலே இருந்து உருகி ஓடுகிற சீழ் சலங்கள் அவனுக்கு குடி.